இல்லை, நீங்கள் சொல்லும் போது என் கண்ணு கலக்கிறதுக்கான காரணம் தான் தங்கச்சிமா. நிறைய பேர் கேட்கறது மறந்துட்டோம். எல்லாருடைய வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை தாண்டி எல்லாருக்குமே என்னென்னா அவங்க பயங்கர பிஸியாக இருக்க காட்டிக்கணும். பிஸியில் ஒன்றுமே கிடையாது. நீ கேட்கறது நான் என்ன ஆகிட போகிறேன்? தங்கச்சி சாப்பிட்டியாம்மா? தம்பி சாப்பிட்டியாயா? நீங்கள் சாப்பிடலன்னு சொன்னா நான் என்ன சொல்லுவேன்? ஐய் சாப்பிடல, ஏன் சாப்பிடல? இங்கே இருக்க சாப்பாடு எடுத்து கொடுக்குறேன், என்ன ஆகிட போகுது? எனக்கு இருக்கிற வயிறு தான் உனக்கு இருக்குது. உனக்கும் பசி இருக்குது, உனக்கும் கால் வலி வரும். நின்றுட்டே இருக்கா புள்ள, எவ்வளோ நின்றுப்பா, காலையில் நின்றுருக்காள். ஏன் அப்படின்னா நான் உன்னனா பார்க்குறேன். அந்த உணர்வு ரொம்ப அழகாக இருக்கும். ஐயோ BMW வாங்கிட்டானா அதீனா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டானா, ஒரு காமெடி பண்ண தம்பி BMW வாங்கியிருக்கான், அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கான், ஒரு வாழ்த்து வாழ்த்தேன்டா. இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி பாருங்க, எங்கேருந்து எங்கே வந்து புள்ள ஒரு காமெடி ஷோ பண்ணிட்டு அங்கே இங்கே அங்கிட்டு ஓடிட்டு 750 ரூபா சம்பளத்துக்கு, 1000 ரூபா சம்பளத்துக்கு, 500 ரூபா சம்பளத்துக்கு ஷோ போய் பண்ண சொல்ல ஒரு 5000 ரூபா கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுட்டு குடும்பம் பார்த்துக்கிட்டு குழந்தை பார்த்துக்கிட்டு இன்றைக்கி அவன் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இவ்வளோ போராட்ட நடுவில் ஜெயிச்சு ஒருத்தன் BMW வாங்கி பெரிய விஷயம் தங்கச்சி. அவங்க அப்பா சொத்துல வாங்கலை, அவங்க அம்மா சம்பாரிச்சு பணத்தை வாங்கலை, தான் உடச்சி வாங்கியிருக்காங்களே. அப்போ.